வணக்கத்திற்குரிய நம்முடைய முதல்வர் அவர்களுக்கும் துணை முதல்வர் மற்றும் சட்டமன்ற நேற்றைக்கு நம்முடைய முதல்வர் சொன்னது போல, எங்கள் பகைவர்கள் எங்கோ மறைந்தனர், இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டே என்று வள்ளுவச் சிலையினுடைய வெள்ளி விழாவை கொண்டாடுகிற இந்த இனிய நேரத்தில் மரியாதைக்குரிய இந்த பட்டிமன்றத்தினுடைய நடுவர் சொல்வேந்தர், பட்டிமன்றத்தினுடைய அறிஞர் பெருமக்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்ந்து, இந்த சிலை கால் நூற்றாண்டு காலத்திற்கு முன்னாலே கலைஞர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட பொழுது காவிய கவிஞர் ஒரு வார்த்தை சொன்னார். எல்லோரும் காகம் வந்து அமர்வதற்குத்தான் சிலை வைப்பார்கள், கலைஞரே நீ மட்டும்தான் மேகம் வந்து அமர்வதற்கு சிலை வைத்தாய் என்று. அதுவரை நடுவர் அவர்களே, கன்னியாகுமரிக்கு வருகிற எல்லோரும் என்ன சொல்வார்கள் என்றால், என்ன பார்த்தேன் அப்படின்னா கன்னியாகுமரியில விவேகானந்தர் பாறையை பார்த்தேன் என்றுதான் சொல்வார்கள். ஆனால் கலைஞர் இந்த சிலையை அங்கே நிறுவிய பிறகு எல்லோரும் பாறையை பார்த்தேன் என்பதை விட சிலையை பார்த்தேன் என்றார்களே, ஒரு பாறையை சிலையாக மாற்றியதுதான் கலைஞருடைய ஆகப்பெரிய சாதனை. இங்கே எனக்கு ஏற்பாடு செய்த அறையிலே இருந்து ஐயன் வள்ளுவருடைய சிலையை நான் பார்த்து கொண்டே இருந்தேன். ஏதாவது சாயம் தெரிகிறதா? வந்தவர் போனவரெல்லாம் அவரவர் விரும்பிய வண்ணத்தை அள்ளி ஐயன் வள்ளுவர் மீது பூசுகிறார்களே, வள்ளுவன் மீது ஏதாவது சாயம் தெரிகிறதா, மதச்சாயம் தெரிகிறதா, ஜாதி சாயம் தெரிகிறதா என்று பார்த்து கொண்டே இருந்தேன். நடுவர் அவர்களே, விவசாயத்தை தவிர எங்கள் ஐயன் வள்ளுவன் மீது எந்த சாயமும் தெரியவில்லை. அவன்தான் சொன்னான், உழவினார் கைமடங்கின் இல்லை. இந்த உழவு இந்த உலகத்திலே இருக்கிற உழவர்கள் மட்டும் கையை மடக்கி கொண்டால் எல்லாவற்றையும் விட்டுவிட்டோம் என்கிற துறவிகள் கூட சோத்துக்கு துந்தனாத்தான் போடணும்னு சொன்னவன் வள்ளுவன். இங்கே வள்ளுவத்துக்கு எத்தனையோ உரை உண்டு. தொல்காப்பியர் இவருடைய பரிமேலழகர் உரை, மணக்குடவர் உரை என்று இன்னமும் கூட கலைஞர் உட்பட நிறைய உரை எழுதி கொண்டே இருக்கிறார்கள். நான் பலருக்கும் தெரியாத ஒரு செய்தியை சொல்கிறேன். இரண்டு மூன்று குறள்களுக்கு நம்முடைய முதல்வர் அவர்களே உரை எழுதியிருக்கிறார்கள். அது என்ன தெரியுமா? பசி தாங்க வள்ளுவன் பரிந்து பரிந்து பேசுகிறான். ஒரு இடத்திலே வள்ளுவன் சொல்லுகிறான், நெருப்பின் மத்தியிலே கூட துஞ்சிவிட முடியும், ஆனால் பசியோடு ஒரு மனிதன் தூங்கிவிட முடியாது என்று வள்ளுவன் இறங்குகிறான்.
இன்னொரு இடத்திலே வறுமையை விட மிக கொடுமையானது என்ன என்று யோசித்து பார்த்தேன். வறுமையை விட வறுமைதான் கொடுமையானது என்றெல்லாம் வறுமையை வள்ளுவன் வர்ணித்த பொழுது நம்முடைய மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் காலையிலே வயிற்று பசியோடு வருகிற பிள்ளைகளுக்கு வயிற்றிலே சோறு போட்டு அமர்ந்து படி என்று சொன்னாரே, எல்லோரும் வார்த்தையிலே எழுதிய உரையை இவர் வயிற்றிலே எழுதியிருக்கிற உரைதான் வள்ளுவனுக்கு ஆகப்பெரிய உரை என்று நான் கருதுகிறேன். இங்கே ஒன்னே முக்கால் வாமனன் என்கிற அதிகாரம் கூட நான் வள்ளுவனை பார்த்து பார்த்து வியந்து போகிறேன். ஒரு புராணிக கதை உண்டு. பாற்கடலை கடைந்தார்கள், அதிலே அமுதம் கிடைத்தது என்றெல்லாம் கதை படித்திருக்கிறோம். ஆனால் ஒரு வள்ளுவன் சிலையை வைத்ததன் காரணமாக இந்த கடலையே நம்முடைய கலைஞர் ஒரு பால் கடலாக மாற்றிவிட்டார், முப்பால் கொண்ட கடலாக. நான் யோசித்து பார்க்கிறேன், காலையிலே வாங்கி வைத்த பால் மாலையிலே காய்ச்சி வைக்கவில்லை என்றால் கெட்டு போகிறது. அது என்ன பாலாக அமைச்சர் கோபித்துக் கொள்ளக்கூடாது. காலையிலே வாங்கி வைத்த பால் மாலையிலே கெட்டு போய் விடுகிறது. ஆனால் ஒரு பால் இரண்டாயிரம் ஆண்டுகளாக தானும் கெட்டு போகாமல் தமிழ் சமூகத்தையும் கெட்டு போகாமல் பார்த்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது வள்ளுவ பெருமான் எழுதியிருக்கிற அந்த முப்பால் தான். நடுவர்களே, நீங்கள் கூட தவத்திரு அடிகளாரிடம் ஒரு கேள்வியை கேட்டதாக சொன்னீர்கள். குடும்ப கட்டுப்பாடை பத்தி வள்ளுவர் சொல்லி இருக்கிறாரா? இன்றைக்கு அடிகளாருடைய இடத்திலே அவருடைய நூற்றாண்டிலே நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள். நான் உங்களை பார்த்து அதே கேள்வியை கொஞ்சம் மாத்தி கேட்கிறேன். வள்ளுவர் குடும்ப கட்டுப்பாடை தனி மனிதனுக்கு சொன்னாரா, சமூகத்துக்கு சொன்னாரா? தனி மனிதன் தான் குடும்ப கட்டுப்பாடு செஞ்சு கொஞ்சம் சமூக கட்டுப்பாட்டை குறைக்க முடியுமே தவிர சமூகத்துக்கே கட்டுப்பாடு பண்ண முடியாது. அப்படித்தான் அவசர நிலை காலத்துல எல்லா இடத்துலயும் சிகப்பு முக்கோணமா போட்டு வச்சாங்க. தென்னை மரத்துல கூட சிகப்பு முக்கோணம். மனுஷன் ஃபாலோ பண்ணணும் இல்லையா, தென்னை மரம் ரெண்டு காய்க்கு மேல காய மாட்டேன்ருச்சு. நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னு யோசித்து பார்த்தால் நடுவர் அவர்களே, இங்கே அண்ணன் சண்முக வடிவேல் அவர்கள் சொன்னார்கள், முதல் குறளை பார்த்தீர்களா? அகர முதல எழுத்தெல்லாம் என்று சமூகத்துக்குத்தானே சொன்னார். அண்ணே கடைசி குறளையும் பாருங்க அண்ணே. ஊடுதல் காமத்திற்கின்பம் அதன்பின் கூடி முயங்க பெறின் என்று சமூகத்துக்காக சொல்லவில்லை, ஆண் பெண் உறவுக்காகத்தான் சொல்லிவிட்டு போயிருக்கிறான். இங்கே சகோதரி கேட்கிற பொழுது வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து என்று மகாகவி பாரதி சொல்லவில்லையா? வள்ளுவன் இரண்டு அதிகாரத்தோடு நிறுத்தி இருந்தால் நானும் கூட உங்கள் அணியிலே சேர்ந்திருப்பேன். ஆனால் முழுக்க முழுக்க இன்பத்துப்பால் என்பது முழுக்க முழுக்க மனித உறவுகள் சார்ந்தது. இங்கே சொர்க்கம் வீடு என்கிற அதிகாரமே கிடையாதுங்க. அதுவரை சொன்னேன், நான் கேட்கிறேன் இங்க இருக்கிற எல்லாருக்கும், உலகத்திலே எந்த நீதி இலக்கியமாவது பொய் சொல்லுன்னு சொல்லியிருக்காங்க? பொய் சொல்லு அப்படின்னு எந்த அற இலக்கியமாவது சொல்லியிருக்கா? நம்ம தாத்தன் வள்ளுவன் தாங்க துணிஞ்சு சொன்னான், பொய் சொல்றான், அதனால நன்மை கிடைக்குமே. ஆனால் கொஞ்சம் தாமதமா வீட்டுக்கு வர்றோம்னு வைங்க, எவ்வளவு பொய் சொல்றோம் வீட்டுல.
உள்ள அம்மாட்ட கேட்கிறேன், அம்மா ஒரு கதை சொல்லு. அதுக்கு அம்மா சொல்லுது, இரு இரு, லேட்டா வர்றவங்க அப்பா கதை சொல்லுவாரு, அதை விட சிறந்த கதையை யாரும் சொல்ல முடியாது. இந்த பொய்யினால ஏதாவது ஆபத்து இருக்கா, இடையூறு இருக்கா?
அதுவும் தினம் தினம் ஒரு புது கதை சொல்லுவாரு.
வள்ளுவனா எல்லா மொழியும் உலகத்தில பெண்களை வீக்கர் செக்ஷன் சொன்னுச்சு. ஆனா வள்ளுவன் பெண்ணின் பெருந்தக்க யாவுல என்று சிறப்பித்தவன் இல்லையா வள்ளுவன்? எனவே சமூகத்துக்காகத்தான் பேசி இருக்கிறான். ஆனால் வள்ளுவம் என்பது ஒரு ஒன்னே முக்கால் அடி, அந்த வாமனனுக்கு கூட மூன்று அடி தேவைப்பட்டது. ஆனால் நம்முடைய வள்ளுவன் தனி மனிதன், நான் விட்டு வைக்கிற ஒரு கால் அடியில் கால் வைத்து உலகத்தை அளக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கடலிலே நின்று கொண்டிருக்கிறார். அதன் மூலமாக நீங்கள் கூட சொன்னீர்கள், வடக்கையும் தெற்கையும் இணைத்து விட்டார்கள் என்று. வடக்கினுடைய எல்லை காஷ்மீர், அதை பிரித்துக் கொண்டிருக்கிறார்கள் மாநிலத்தை யூனியன் பிரதேசமாக. ஆனால் தெற்கு எப்பொழுதுமே இணைத்துக் கொண்டுதான் இருக்கும் என்பதைத்தான் விவேகானந்தர் பாறையையும் வள்ளுவர் சிலையையும் இணைத்திருப்பதன் மூலம் தெற்கு யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று எல்லோரையும் இணைப்பதைத்தான் தெற்கு செய்கிறது. உண்மையிலேயே ஒரு கால் நூற்றாண்டு காலம் இந்த சிலை நிற்கிறது என்றால் உலகம் முழுவதும் என்கிற ஆழி பேரலை என்கிற சுனாமி எல்லாவற்றையும் அடித்துக் கொண்டு போனது. ஆனால் இந்த வள்ளுவனுடைய சிலையை மட்டும்தான் படித்துவிட்டு போனது என்பதுதான். ஆறு மாதங்களுக்குள்ளேயே விழுந்து விடுகிற சிலைகளுக்கு மத்தியிலே இன்னும் பல நூறு ஆண்டு காலம் இந்த சிலை நிற்கும், திருக்குறளை பேசும் என்று சொல்லி குரல் பெரிதும் பேசுவது தனி மனிதனை நோக்கித்தான். யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு என்பதெல்லாம் தனி மனிதர்களுக்காக சொல்லப்பட்டதுதான் என்பதை நீங்கள் உணர்ந்து நல்ல தீர்ப்பை சமூகம் வழங்க வேண்டும் என்று கேட்டு என் வார்த்தையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.